Erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் புதிய வணிக வளாகம் கட்டுவது குறித்து நகராட்சி அதிகாரிகள் சரியான தகவல்களை அளிக்கவில்லை என முன்னாள் அமைச்சர் KA Sengottaiyan குற்றம் சாட்டியுள்ளார். கோபிச்செட்டிப்பாளையம் பேருந்து நிலையத்திற்கு அருகில் உள்ள வணிக வளாக கட்டிடத்தை இடித்துவிட்டு புதிய வணிக வளாகம் அமைப்பது தொடர்பாக கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு நகராட்சி நிர்வாகம் சார்பில் நோட்டீஸ் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான KA செங்கோட்டையனை சந்தித்து வணிகர்கள் கட்டிடம் இடிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மனு அளித்தனர். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய KA Sengottaiyan, வணிக மையம் கட்டப்பட்டு 28 ஆண்டுகள்தான் முடிந்திருக்கிறது, 40 ஆண்டுகள் நிறைவு பெற்றதாக கூறி அதனை இடிப்பதற்கு ஆன்லைன் மூலமாக டெண்டர் விடப்பட்டிருக்கிறது என்றும், கட்டிடம் கட்டுவதற்கான முழு தொகையையும் அரசு வழங்கவில்லை என்றும், தற்போது ஒதுக்கப்பட்ட நிதியில் ஒரு மாடி மட்டுமே கட்ட முடியும் என்றும் கூறினார்.
40 ஆண்டு காலம் முடிந்து அதை ஸ்டெபிலிட்டி இல்லை என்று ஒப்புதல் வாங்கி அதற்கு பிறகுதான் இடிக்கப்பட வேண்டும். ஆனால் 27 ஆண்டுகளிலே இடிப்பதற்காக டெண்டர் விடப்பட்டது உண்மையிலேயே துறை அமைச்சருக்கு கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்படும் என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீதம் இருக்கின்ற கடைகளை இப்போ அவர்கள் கொடுத்திருக்கிற நோட்டீஸ் 16/8 இடிக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். 14/4/8 இதில் இவர் கொடுக்கப்பட்டிருப்பது மீதமுள்ள கடைகளை நாங்கள் ஏலம் விடப் போகிறோம். எப்படி வேடிக்கையாக இருக்கிறது அல்லவா? ஒரு பக்கம் இடிக்கலாம், ஒரு பக்கம் கடையை கொடுக்கலாம் என்று 2 கடிதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் துறை எவ்வளவு தூரமாக மெத்தனமாக வேலை செய்கிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு என்பது.
சென்னை சைதாப்பேட்டை சொர்ணாம்பிகை உடனுறை காரணீஸ்வரர் கோவில் தேர் மழை வெயில் படும்படி எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் தேரை முறையாக பராமரிக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவில் திருவிழா நிறைவடைந்ததும் தேர் பிளாஸ்டிக் தார்பாய், பேனர், பெரிய பாலித்தீன் கவர்களால் மூடப்பட்டது. ஆனால் இது மழையையும் வெயிலையும் தாக்குப்பிடிக்காமல் ஆங்காங்கே கிழிந்து தொங்குகிறது. இதனால் வெயில் மழையில் நனைந்து தேர் வீணாகும் நிலை ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்துள்ள பக்தர்கள் விடிய அரசின் அறநிலையத்துறை தேரை முறையாக பராமரிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் பள்ளி மாணவனை திமுக பிரமுகர் கத்தியால் குத்திய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பூதேரி பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் என்ற 12ஆம் வகுப்பு மாணவர் தனது இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது ஒற்றைக்கண் பகுதியில் சாலை சரியில்லாததால் நிலை தடுமாறி சந்தோஷ் கீழே விழுந்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த அவர் சாலையை சீர் செய்யாத விடியா திமுக அரசை திட்டியுள்ளார். அப்போது அங்கிருந்த விடியா திமுக பிரமுகரும் கறிக்கடை உரிமையாளருமான அபி என்ற ரெமோ அபி இதனை கேட்டு தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் பள்ளி மாணவனை தாக்கியுள்ளார். மேலும் அபி மற்றும் அவரது ஆதரவாளர்கள் 5 பேர் சேர்ந்து சந்தோஷை பலமாக தாக்கியுள்ளனர். மேலும் இதனை தடுக்க வந்த சந்தோஷின் நண்பரையும் அபியின் ஆதரவாளர்கள் தாக்கியுள்ளனர். இதையடுத்து தாக்குதல் நடத்திய 5 பேரும் தப்பியோடிய நிலையில் திமுக பிரமுகர் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பது தெரியவந்தது. விடியா திமுகவினரால் பொதுமக்களுக்கு பாதுகாப்பில்லாத சூழல் நிலவி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.